அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களே, ராசி மண்டலத்தின் 11வது ராசி, காற்று தத்துவம், கர்மகாரகன் சனி பகவானின் நேரடி ஆதிக்கம். வெளியுலகிற்கு நீங்கள் ஒரு புத்திசாலி, புரட்சியாளர், சமூக போராளி. ஆனால் உண்மையில் உங்கள் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் அந்த மேதாவித்தனம் மற்றும் யாரோடும் ஒட்டாமல் தனித்தீவாக வாழும் குணம் உங்களுக்குள் ஒரு ஆபத்தான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதை எப்போதாவது நேர்மையாக சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அறிவாளி எனும் முகமூடியும் சிதறிக் கிடக்கும் யதார்த்தமும். உலகிற்கு நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி. எதிர்காலத்தை பற்றியும் தொழில்நுட்பத்தை பற்றியும் மணிக்கணக்காக பேசுவீர்கள். ஆனால் உங்கள் நிகழ்கால வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். அது ஒரு திட்டமிடல் இல்லாத குழப்பமாகவே இருக்கும். உங்க மண்டைக்குள்ள 1000 ஐடியாக்கள் ஓடும், உலகத்தையே மாற்ற வேண்டும் என்று முழங்குவீர்கள். ஆனால் உங்கள் சொந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றத்தை செய்யக்கூட உங்கள் ஈகோ உங்களை தடுக்கும். நான் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவன், என் சிந்தனை வேற லெவல் என்று ஒரு போலி பெருமையில் மிதப்பதுதான் கும்பராசியின் கசப்பான நிதர்சனம். 2026 பிரபஞ்சம் நடத்தப் போகும் அதிர்ச்சி வைத்தியம். இத்தனை காலமாய் நீங்கள் கட்டி எழுப்பிய அந்த நான் ஒரு மேதை என்கிற பிம்பத்தை பிரபஞ்சம் சுக்குநூறாக உடைக்கப் போகிறது. உன் அறிவும் வித்தியாசமான சிந்தனையும் செல்லுபடியாகாத ஒரு இடத்தில், அதாவது நடைமுறை யதார்த்தம் முன்னால் பிரபஞ்சம் உங்களை கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. 3. நீங்கள் கவனிக்க வேண்டிய 3 முக்கியமான சமிக்ஞைகள். 1. செயலற்ற அறிவு. உங்கள் ஐடியாக்கள் எல்லாம் தோல்வி அடைகிறது என்றால் வெறும் பேச்சு போதாது, செயலில் காட்டு என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் பாடம் அது. இரண்டாவது, தனிமைப்படுத்தப்படும் குணம். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை ஒரு வித்தியாசமான பிறவியாக பார்க்கிறார்கள் என்றால் உன் கற்பனை உலகத்தை விட்டுவிட்டு பூமிக்கு வா என்று பிரபஞ்சம் எச்சரிக்கிறது. மூன்றாவது, பாச போராட்டம். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை விட்டு விலகி போகிறார்கள் என்றால் உங்கள் ஒட்டாத தன்மை அவர்களை காயப்படுத்துகிறது என்று அர்த்தம். இது வெறும் ஆறுதல் அல்ல, சம்மட்டி அடி. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இனிப்பான பொய்களை சொல்லி குஷிப்படுத்தப் போவதில்லை. கும்பராசிக்கு இது பொற்காலம் என்று போலியான வாக்குறுதிகளை தரமாட்டேன். கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது தேவை சுகர் கோட்டிங் பண்ண வார்த்தைகள் அல்ல, உங்கள் கர்வத்தை இறக்கி உங்களை செயல்பட வைக்கும் ஒரு சம்மட்டி அடி. 2026 உங்கள் தேவையில்லாத எதிர்வாதம் உங்களை எந்த படுகுழியில் தள்ளப்போகிறது? உங்கள் கற்பனை உலகம் எப்படி தரைமட்டமாக போகிறது? இதை பற்றி தான் விரிவாக பேசப் போகிறோம். உண்மையை எதிர்கொள்ளும் தைரியம் இருந்தால் மட்டும் இதை பாருங்கள். உங்கள் ஈகோவை சுட்டு பொசுக்கினால் மட்டுமே அந்த சாம்பலில் இருந்து ஒரு வெற்றிகரமான மனிதனாக நீங்கள் மறுபிறவி எடுக்க முடியும். நான் இப்போது சொன்ன விஷயங்களும் இனி சொல்லப்போகும் எச்சரிக்கைகளும் ஒரு பொதுவான கோச்சார கணிப்பு மட்டுமே. இது எல்லா கும்பராசிக்காரர்களுக்கும் அப்படியே பொருந்தும் என்ற அவசியமில்லை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மற்றும் தசாபுத்திகள் வேறாக இருக்கலாம். இதில் சொல்லப்படும் விஷயங்களில் எது உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்துகிறதோ அதை மட்டும் ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு முன்னேறுங்கள். இந்த உலகத்துல ராசி பலனை மட்டும், ஜோதிடத்தை மட்டும், மத்தவங்க சொல்ற அந்த போலியான வாக்குகளை மட்டும் நம்பி உங்க அறிவை என்னைக்குமே அடகு வச்சிடாதீங்க. கும்பராசினா புதுமை விரும்பி, புத்திசாலி, வித்தியாசமான சிந்தனை உள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்லியே உங்களை ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத கனவுலகத்துல வாழ வச்சுட்டாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு வரைபடம் மாதிரிதான். வரைபடம் கையில இருந்தா மட்டும் போதாது, வண்டி ஓட்ட தெரிஞ்சாதான் ஊர் போய் சேர முடியும். கும்பராசிக்காரங்க நீங்க வண்டி எப்படி ஓடுதுங்கிற தியரிய மணிக்கணக்கா பேசுவீங்க, ஆனா வண்டியை தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க.
நீங்க இயல்பாவே ஒரு சிந்தனையாளர்கள். யூடியூப்ல கூகுள்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து கும்பராசிக்கு ஜென்ம சனி எப்போ முடியும், ராகு கேது எப்ப அதிர்ஷ்டம் தருவாங்க, என் ஐடியா எப்போ கோடிகளுக்கு போகும் அப்படின்னு வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க. ஆனா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க தேடுற அந்த வெற்றி உங்க மண்டைக்குள்ள ஓடுற ஐடியாவில இல்ல, அந்த ஐடியாவை செயல்படுத்த நீங்க சிந்த போற வியர்வையில இருக்கு. நல்லது நடக்கணும்னா நாம தான் களத்துல இறங்கணும். வெறும் பிளான் பிளான் மட்டும் போட்டுட்டே இருந்தா ஒன்னும் நடக்காது. மத்தபடி பிரபஞ்சம் கொடுக்கும், என் புத்திசாலித்தனத்துக்கு ஒரு நாள் அங்கீகாரம் கிடைக்கும்னு நீங்க மட்டும் சும்மா கற்பனை கோட்டை கட்டிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த தனிமை தீவுல தான் வாழணும். வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான வழிகள் என்ன? உங்க கிட்ட இருக்கிற அந்த மேதாவித்தனத்தை விட்டுட்டு யதார்த்த வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை எப்ப கத்துக்க போறீங்கன்னு தேடி பாருங்க. அதை விட்டுட்டு உன் அறிவு உலகத்தையே மாற்றும், நீ ஒரு பிறவி மேதை, கிரகங்கள் உன்னை உலக உச்சத்துல வைக்கும்னு எவனாவது சொல்றான் பாருங்க, அவனெல்லாம் உங்க ஈகோவை வச்சு வியாபாரம் பண்றான். அந்த போலியான வார்த்தைகளை நம்பி ஏமாறாதீங்க. நான் உங்களுக்கு அந்த பொய்யான நம்பிக்கையை என்னைக்குமே கொடுக்க மாட்டேன். ஏன்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு தேவை சுகர் கோட்டிங் பண்ணி நீங்க ஒரு ஜீனியஸ்னு சொல்ற பொய் இல்ல, உங்க கர்வத்தை உடைச்சு உங்களை வேலை செய்ய வைக்கிற உண்மை. பிரபஞ்சத்தை நம்புங்க, ஆனா அதுக்கு மேல உங்க உழைப்பை நம்புங்க. எனக்கு எல்லாம் தெரியுங்கிற அந்த தலைக்கணத்தை விட்டுட்டு நீங்க கத்துக்க வேண்டிய யதார்த்த விஷயங்கள் இன்னும் கடல் அளவு இருக்குங்கிறத உணருங்க. உங்க திறமைகளை நடைமுறைக்கு ஏத்த மாதிரி வளர்த்துக்கோங்க. நீங்க என்னைக்கு வெறும் தத்துவம் பேசுறதை நிறுத்திட்டு உங்க வாழ்க்கையில அதை செயல்ல காட்டுறீங்களோ அன்னைக்குதான் நீங்க உண்மையான வெற்றியாளர். மத்தபடி எவனோ ஒருத்தன் வந்து உங்க புத்திசாலித்தனத்தை உலகம் முழுக்க பாராட்டுவான் அப்படின்னு யாரையும் நம்பாதீங்க. சரி வாங்க, இப்போ 2026 பிரபஞ்சம் உங்க அந்த கற்பனை உலக அறிவு என்கிற முகத்திரையை கிழிக்க போற அந்த முக்கியமான வார்னிங் சைன்ஸ் என்னென்னு பார்ப்போம். எச்சரிக்கை அறிகுறி எண் 1, அறிவு ஜீவி எனும் அகங்கார போர்வை. உன் புத்திசாலித்தனமே உனக்கு குழி தோண்டும். கும்பராசிக்காரர்களே, 2026 ஆம் ஆண்டில் பிரபஞ்சம் உங்களை நோக்கி வீசப்போகும் முதல் எச்சரிக்கை இதுதான். நீங்கள் உங்களை ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளர் என்றும் வித்தியாசமானவன் என்றும் நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த தற்பெருமைதான் உங்களை ஒரு செயல்படாத முடக்குவாத மனிதனாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. இதோ அதன் கசப்பான விரிவான உண்மைகள். நானே மேதை, மற்றவர்கள் எல்லாம் முட்டாள்கள் என்கிற அதிகார தோரணை. உங்களிடம் இருக்கும் மிக ஆபத்தான குணம் என்ன தெரியுமா? எதையும் முழுமையாக தெரிந்து கொள்ளாமலேயே எனக்கு இது ஏற்கனவே தெரியும் என்று சொல்லும் அந்த வரட்டு கௌரவம். 4 கட்டுரையை படித்துவிட்டு அல்லது 4 மேலை நாட்டு தத்துவங்களை கேட்டுவிட்டு உங்கள் ஊரையும் உறவுகளையும் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் அறிவற்றவர்கள் என்று ஏளனம் செய்கிறீர்கள். உங்களிடம் யாராவது ஒரு யோசனை சொன்னால் அதை ஒரு நிமிடம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டீர்கள். அவர் பேசத் தொடங்கும் போதே உன் அறிவு அவ்வளவுதான், நான் இதையெல்லாம் தாண்டி யோசிப்பவன் என்று உங்கள் ஈகோவை முன்னால் நிறுத்தி அவர்களை அவமானப்படுத்துவீர்கள். தர்க்கம் என்னும் பேரில் நடக்கும் உணர்ச்சி கொலை. எல்லாவற்றிலும் லாஜிக் பேசுவதாக நினைத்துக் கொண்டு ஒரு இயந்திரம் போல மாறிவிட்டீர்கள். ஒரு கஷ்டத்தில் இருப்பவன் உங்களிடம் வந்தால் அவனுக்கு ஆறுதல் சொல்வதை விட்டுவிட்டு அவனுடைய கஷ்டத்தில் இருக்கும் லாஜிக் பிழைகளை சுட்டி காட்டுவீர்கள். உனக்கு அறிவு இருந்தா இப்படி பண்ணுவியா என்று கேட்டு உதவி கேட்க வந்தவனை ஊமை வலியோடு திருப்பி அனுப்புவீர்கள்.
2026இல் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? மூளையால் சிந்திப்பவன் மனிதனாகலாம், ஆனால் இதயத்தால் சிந்திப்பவன் மட்டுமே புனிதனாக முடியும். உங்கள் மூளைக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நீங்கள் உங்கள் மனதிற்கு தரவில்லை. அந்த உணர்ச்சியற்ற தன்மை உங்களை ஒரு அறிவாளி நடைப்பிணமாக மாற்றிவிட்டது. தியரி மன்னன், ஆனால் பிராக்டிகல் பூஜ்ஜியம். உங்களிடம் இருக்கும் அறிவு என்பது பெரும்பாலும் புத்தகங்களோடும் இன்டர்நெட்டோடும் முடிந்து விடுகிறது. உலகத்தையே மாற்றும் ஐடியாக்கள் உங்களிடம் இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கும் ஒரு சின்ன பிரச்சனையை தீர்க்க உங்களுக்கு துப்பு இருக்காது. நான் பெரிய லெவல்ல சாதிக்க பிறந்தவன், இந்த சின்ன வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி சொல்லியே உங்களை நீங்களே ஒரு சோம்பேறியாக வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வெறும் வாய்ச்சொல் வீரன் என்பது 2026இல் வெளிச்சத்திற்கு வரும். நீங்கள் எதை கீழ்த்தரமான வேலை என்று ஒதுக்குகிறீர்களோ அதே வேலையை செய்யும் ஒருவன் உங்களை விட பல மடங்கு உயரத்தில் நிற்பதை பார்த்து நீங்கள் பொறாமையில் எரிய போகிறீர்கள். 2026இல் நடக்கப் போகும் அறிவு சிதைவு. இந்த வருடத்தில் நீங்கள் எடுக்கும் பல முடிவுகள் உங்கள் அதிகப்படியான தன்னம்பிக்கையால் தவறாக போகும். எனக்கு தெரியும், நான் யாரு பேச்சையும் கேட்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து ஒரு காரியத்தில் இறங்குவீர்கள். அங்கே உங்களுக்கு காத்திருப்பது ஒரு மிகப்பெரிய அவமானம். நீங்கள் யாரையெல்லாம் அறிவற்றவர்கள் என்று ஒதுக்கினீர்களோ அவர்களே உங்கள் தோல்வியை பார்த்து ஏளனம் செய்யும் நிலை வரும். உங்கள் மேதாவித்தனம் ஒரு கட்டத்தில் உங்களையே மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும். நான் இவ்வளவு புத்திசாலியா இருந்தும் ஏன் தோற்கிறேன் என்று புரியாமல் பித்துப்பிடித்து அலைவீர்கள். தனிமை எனும் இருட்டுச் சிறை. உங்கள் அறிவை தாங்க முடியாமல் மக்கள் உங்களை விட்டு விலகி போவார்கள். இவன் கிட்ட பேசினா நமக்கு அறிவு இல்லைன்னு சொல்லி நம்மளை மட்டம் தட்டுவான் என்று பயந்தே உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கூட விலகி நிற்பார்கள். இறுதியில் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் உங்களை நேசிக்க ஒரு உயிர் கூட இருக்காது. அந்த தனிமைதான் 2026இல் உங்களை தற்கொலை வரை கூட யோசிக்க வைக்கும் அளவுக்கு தீவிரமாக இருக்கும். வெறும் அறிவு என்பது ஒரு கத்தி போன்றது சகோதரா. அதை வைத்து நீ பழத்தை நறுக்கி உண்ணலாம் அல்லது உன்னையே குத்திக் கொண்டு மடியலாம். இதுவரை நீ உன்னையே குத்திக் கொண்டிருக்கிறாய். எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற அந்த அகங்காரத்தை இன்றைக்கு கழுத்தில் இருக்கும் சுருக்காக மாற்றிக்கொள்ளாதே. கும்ப ராசிக்காரர்கள் உடனடியாக மாற வேண்டிய விஷயங்கள். வாயை மூடி காதுகளை திறங்கள். உங்களை விட குறைந்த அறிவுள்ளவன் என்று நீங்கள் கருதுபவன் சொல்லும் கருத்தையும் பொறுமையாக கேளுங்கள். பணிவுதான் பலம். அறிவு அதிகமாக அதிகமாக கிளைகள் தாழ்ந்து நிற்கும் மரத்தைப் போல நீங்கள் பணியை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த அறிவு பாரமாகி உங்கள் கழுத்தையே ஒடிக்கும். தரையிறங்கி வேலை பாருங்கள். உங்கள் பெரிய பெரிய பிளான்களை ஓரமாய் வையுங்கள். இன்று உங்கள் முன் இருக்கும் ஒரு சின்ன வேலையை எந்தவித ஈகோவும் இல்லாமல் முழு மனதோடு செய்து முடியுங்கள். எச்சரிக்கை அறிகுறி எண் 2. கற்பனை உலக கோட்டை மற்றும் செயலற்ற சோம்பேறித்தனம். வெறும் வடை சுடுவதால் வயிறு நிறையாது. உங்களை ஒரு தோல்வியாளராக மாற்றப்போகும் இரண்டாவது மிகப்பெரிய பலவீனம் உங்கள் செயலற்ற கற்பனை. நீங்கள் மணிக்கணக்காக கனவு காண்பீர்கள், ஆனால் ஒரு நிமிடம் கூட அதற்காக உழைக்க மாட்டீர்கள். நான் இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன் என்று ஊர் முழுக்க பேசுவதோடு உங்கள் வேலை முடிந்து விடுகிறது. இதோ உங்கள் முகத்திரை கிழியும் நேரம். ஐடியா மன்னன், ஆனால் அமலாக்கம் பூஜ்ஜியம். உங்களிடம் 1000 ஐடியாக்கள் இருக்கும். உலகத்தையே புரட்டி போட போகிறேன் என்று தத்துவம் பேசுவீர்கள். ஆனால் அந்த ஐடியாவை செயல்படுத்த ஒரு சிறு முயற்சியையாவது எடுத்திருக்கிறீர்களா என்று கேட்டால் உங்களிடம் பதில் இருக்காது.
ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்பே அதன் லாப நஷ்டங்களை யோசித்தே பாதி நேரத்தை கடத்தி விடுவீர்கள். சரியான நேரத்துக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்வது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளும் ஒரு பச்சை பொய். உண்மையில் உங்களுக்கு உழைக்க பயம் அல்லது உழைக்க மனமில்லை. இதுதான் உண்மை. நாளை என்பது உங்கள் அகராதியில் ஒரு சாபக்கேடு. இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு ஆரம்பிக்கலாம் என்கிற அந்த தள்ளி போடும் குணம் உங்கள் இரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறது. 2026இல் உலகம் ஜெட் வேகத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கும். நீங்கள் மட்டும் இன்னும் பழைய நினைவுகளிலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் என்கிற சோம்பேறித்தனத்திலும் மூழ்கி கிடப்பீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும் வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் வாசலுக்கு வந்து நீங்கள் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு திரும்பி போய்விடும். வார்த்தைகள் காசு தராது சகோதரா. நீங்கள் எப்போ தரையில இறங்கி கையில மண் ஓட்ட வேலை செய்கிறீர்களோ அப்போதான் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். வெறும் பிளான் போட்டுக்கொண்டே இருந்தால் கடைசி வரைக்கும் பிச்சை எடுக்கும் நிலைதான் வரும். பழைய குருடி கதவை திரடி என்கிற அதே பழைய பாணி. நீங்கள் மாற்றத்தை பற்றி பேசுவீர்கள், ஆனால் மாற மாட்டீர்கள். நான் வித்தியாசமானவன் என்று சொல்லிக்கொண்டு யதார்த்த வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயங்களில் உங்கள் கவனத்தை சிதற விடுவீர்கள். உபயோகமில்லாத வீடியோக்களை பார்ப்பது, சமூக வலைதளங்களில் நேரத்தை கொலை செய்வது, யாருக்கோ அட்வைஸ் பண்ணி கொண்டு இருப்பது, இதுதான் உங்கள் 24 மணி நேர வேலை. 2026இல் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் பாடம்: காலத்தை கொல்பவனை காலம் ஒரு நாள் பழிவாங்கும். உங்கள் இளமையையும் தெம்பையும் வெறும் கனவிலேயே தொலைத்துவிட்டு முதுமையில் வருத்தப்படுவதால் ஒரு பயனும் இருக்காது. 2026இல் நடக்கப் போகும் பொருளாதார சரிவு. உங்கள் சோம்பேறித்தனத்தால் 2026இல் ஒரு மிகப்பெரிய நிதி நெருக்கடியை சந்திப்பீர்கள். நீங்கள் நம்பியிருந்த ஒரு குறுக்கு வழி அல்லது லக் உங்களுக்கு கை கொடுக்காது. கிரகங்கள் எனக்கு அள்ளி கொடுக்கும் என்று ஜோதிடத்தை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தால் சனி பகவான் உங்க தலையில கொட்டு வைப்பார். உழைக்காதவனுக்கு சனி எப்போதுமே கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பார். உங்களை விட குறைந்த அறிவுள்ளவர்கள், ஆனால் கடும் உழைப்பாளிகள் உங்களை தாண்டி போவதை பார்த்து நீங்கள் பொறாமையிலிருந்து சாகப் போகிறீர்கள். அந்த பொறாமைக்கு காரணம் உங்கள் முயற்சியின்மைதான். அதிர்ஷ்டம் எனும் போதை மற்றும் செயலற்ற முடக்கம். எனக்கு யோகம் வரும், ஜாதகத்தில் அப்படி இருக்கு என்று சொல்லியே உங்களை நீங்களே ஒரு சோம்பேறியாக வளர்த்து விட்டீர்கள். 2026இல் பிரபஞ்சம் உங்கள் இந்த போலி நம்பிக்கையை சிதைக்கும். நீங்கள் எப்போ உங்க கையை பயன்படுத்தி வேலை செய்றீங்களோ அப்போதான் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டும். சும்மா உட்கார்ந்து மெடிடேஷன் பண்றேன், மேனிஃபெஸ்ட் பண்றேன்னு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க. கர்மாதான் பலனை தரும். செயலே இல்லாத இடத்துல பலன் இருக்காது. கனவு காண்பவன் ஒரு நிமிடம் இன்பமாக இருக்கலாம், ஆனால் உழைப்பவன் மட்டுமே வாழ்நாள் முழுக்க இன்பமாக இருக்க முடியும். உன் கற்பனை உலக கோட்டையை இடித்து தள்ளு. யதார்த்தமான தரையில் உன் கால்களை வை. கும்ப ராசிக்காரர்கள் உடனடியாக மாற வேண்டிய விஷயங்கள். பேச்சை குறைத்து செயலை அதிகரியுங்கள். இன்று ஒரு சின்ன வேலையையாவது முழுமையாக முடித்து காட்டுங்கள். அப்புறம் பார்த்துக்கலாம் என்கிற வார்த்தையை உங்கள் அகராதியில் இருந்து கிழித்து எறியுங்கள். நேரத்தை பணமாக பாருங்கள். நீங்கள் வீணடிக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை வறுமையை நோக்கி தள்ளுகிறது என்பதை உணருங்கள். சோம்பேறித்தனத்துக்கு பேர் வைக்காதீர்கள். நான் யோசிக்கிறேன் என்பது சோம்பேறித்தனத்தின் இன்னொரு பெயர். யோசனையை செயலாக மாற்றத் தொடங்குங்கள்.
எச்சரிக்கை அறிகுறி எண் 3. உணர்ச்சியற்ற எந்திர வாழ்க்கை. உன் இதயத்தை சுற்றியுள்ள இரும்பு திரை உன்னை தனிமைப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையை ஒரு நரகமாக மாற்றப்போகும். மூன்றாவது பெரிய பலவீனம் உங்கள் ஒட்டாத தன்மை. நீங்கள் உங்களை ஒரு கடந்து போகிறவன் என்று நினைத்துக் கொண்டு உங்களை சுற்றி இருப்பவர்களின் உணர்வுகளை காலால் மிதித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதோ உங்கள் ரோபோ வாழ்க்கையின் கசப்பான உண்மைகள். மனுஷங்களை டேட்டா போல பார்க்கும் கொடூரம். உங்களிடம் இருக்கும் மிக மோசமான குணம் என்ன தெரியுமா? ஒரு உறவை அன்பால் பார்க்காமல் லாஜிக்கால் பார்ப்பது. உங்கள் வாழ்க்கை துணை அல்லது பிள்ளைகள் உங்களிடம் ஒரு மன வருத்தத்தை சொன்னால் அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல தெரியாமல், இதுக்கு ஏன் அழற, இதுல லாஜிக்கே இல்லை என்று அவர்களுக்கு பாடம் எடுப்பீர்கள். அன்பு என்பது ஒரு பரிமாற்றம் என்று நினைக்காமல் அது ஒரு கணக்கு வழக்கு என்று நீங்கள் நினைக்கும் அந்த தவறான கண்ணோட்டம் 2026இல் உங்கள் உறவுகளை அடியோடு சாய்க்கப் போகிறது. எனக்கு யாரும் தேவையில்லை என்கிற போலி திமிர். நான் ஒரு தனிப்பிறவி, நான் யாருடைய தயவும் இல்லாமல் வாழ்வேன் என்று சீன் போடுவது கும்பராசிக்காரர்களின் வழக்கம். நீங்கள் காட்டும் இந்த தனிமை ஒரு தவ வாழ்க்கை கிடையாது. அது உங்கள் அகம்பாவத்தின் உச்சம். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யாரிடமும் பகிர மாட்டீர்கள். அதே சமயம் அடுத்தவன் கஷ்டப்படும் போது அவனுக்கு தோள் கொடுக்கவும் மாட்டீர்கள். 2026இல் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? கூடி வாழாதவன் சுடுகாட்டுக்குச் சமம். நீங்கள் கட்டி எழுப்பிய அந்த தனிமை சிறைக்குள்ளேயே நீங்கள் மூச்சு திணறிச்சாகப் போகிறீர்கள். இறுக்கமான முகம், உறவுகளை விரட்டும் பேய். உங்களை சுற்றி எப்போதும் ஒரு இறுக்கமான சூழலை வைத்திருப்பீர்கள். சிரித்து பேச தெரியாது, மற்றவர்களை பாராட்டத் தெரியாது. உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் உங்களிடம் ஒரு விஷயத்தை சொல்லவே பயப்படுவார்கள். நான் பிஸியா இருக்கேன், நான் முக்கியமான விஷயம் யோசிக்கிறேன் என்று சொல்லி சொல்லியே உங்களை நேசித்தவர்களை உங்களை விட்டு தூரமாக விரட்டி விட்டீர்கள். 2026இல் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உங்களை கொண்டாட ஒரு உயிர் கூட பக்கத்தில் இருக்காது. அந்த பணமும் அறிவும் உங்களுக்கு ஒரு வாய் சோறு கூட ஊட்டாது சகோதரா. 2026இல் நடக்கப் போகும் உறவுகளின் கலகம். 2026இல் உங்கள் குடும்பத்திலோ அல்லது நெருங்கிய நட்பு வட்டத்திலோ ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படும். இவர் கூட வாழ்றதுக்கு தனியாவே இருக்கலாம் என்று முடிவெடுத்து உங்கள் அன்பிற்குரியவர்கள் உங்களை விட்டு வெளியேறுவார்கள். அப்போது நீங்கள் உங்கள் லாஜிக்கை வைத்து அவர்களை தடுக்க பார்ப்பீர்கள். ஆனால் உணர்ச்சிகள் இல்லாத உங்கள் வார்த்தைகள் அவர்களை இன்னும் அதிகமாக காயப்படுத்தும். தனிமை உங்களை தின்னத் தொடங்கும். நீங்கள் எதை பெருமையாக நினைத்தீர்களோ அந்த டிட்டாச்மெண்ட் உங்கள் கழுத்தை இருக்கும் சுருக்காக மாறும். சமூகத்திலிருந்து துண்டிக்கப்படும் ஆபத்து. நீங்கள் ஒரு சமூக போராளி போல பேசுவீர்கள். ஆனால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் யார் என்று கூட உங்களுக்கு தெரியாது. மனிதர்களை வெறுக்கும் இந்த மனப்பான்மை உங்களை ஒரு மனநோயாளி போல மாற்றும். 2026இல் உங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் போது நீங்கள் யாரையெல்லாம் முட்டாள்கள் என்று ஒதுக்கினீர்களோ அவர்கள் ஒருவர் கூட உங்கள் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டார்கள். அந்த புறக்கணிப்பை உங்கள் ஆன்மாவை சிதைக்கும். இதயம் இல்லாத அறிவு ஒரு பிணம் போன்றது சகோதரா. பிணத்தை யாரும் நேசிக்க மாட்டார்கள், புதைக்கத்தான் பார்ப்பார்கள். நீ ஒரு பிணமாக வாழப்போகிறாயா அல்லது ஒரு மனிதனாக வாழப்போகிறாயா என்பதை நீயே முடிவு செய். கும்பராசிக்காரர்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? பாசத்தை வெளிப்படுத்துங்கள். எனக்கு உள்ளுக்குள்ள அன்பு இருக்கு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை செயலில் காட்டுங்கள். ஒரு சின்ன புன்னகை, ஒரு அன்பான தொடுதல் உங்கள் உறவுகளை காப்பாற்றும்.
மன்னிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் சிறு சிறு தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அவர்களை மனிதர்களாக ஏற்றுக்கொள்ளுங்கள். தனிமையை கொண்டாடுவதை நிறுத்துங்கள். மற்றவர்களோடு கலந்து பழகுங்கள். உங்களை விட கீழானவர்கள் என்று யாரையும் நினைக்காதீர்கள். எச்சரிக்கை அறிகுறி எண் 4, போலி நம்பிக்கைகள் மற்றும் டிஜிட்டல் போதை. உன் நேரத்தை கொலை செய்வது உன்னை நீயே புதைப்பதற்கு சமம். உங்களை ஒரு நடைப்பிணமாக மாற்றப்போகும் நான்காவது அரக்கன் உங்கள் கவனச் சிதறல், டிஸ்ட்ராக்ஷன் மற்றும் ஜோதிட போதை. நீங்கள் யதார்த்தமான வேலையை செய்வதை விட்டுவிட்டு யாரோ ஒருவன் வந்து உங்கள் தலையெழுத்தை மாற்றுவான் என்று காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதோ உங்கள் சோம்பேறித்தனத்தின் மீதான சமட்டி அடி. சோக ஸ்டேட்டஸ் வைப்பதால் உன் சோறு வேகாது. உங்களிடம் இருக்கிற மிக மோசமான பழக்கம் என்ன தெரியுமா? ஒரு சின்ன தோல்வி வந்தாலோ அல்லது மனசு கஷ்டமா இருந்தாலோ உடனே போனை எடுத்து சோகமான பாடல்களை தேடுவது. எனக்கு யாருமே இல்லை, காலம் என்னை வஞ்சிக்கிறது என்று வாட்ஸ்அப்பிலும் இன்ஸ்டாகிராமிலும் சோகமான வரிகளை போட்டுவிட்டு அதற்கு யாராவது என்ன ஆச்சு என்று கேட்பார்களா என ஏங்குவீர்கள். உண்மையை சொல்கிறேன் கேள். நீ போடுற சோக ஸ்டேட்டஸை பார்த்து 4 பேர் பரிதாபப்படலாம். ஆனால் ஒருவன் கூட உனக்கு ஒரு ரூபாய் காசு தரமாட்டான். உன் கஷ்டத்தை தீர்க்க போவதும் இல்லை. 2026இல் நீ இப்படி நேரத்தை வீணடித்தால் உன் வாழ்க்கை ஒரு ஸ்க்ரோலிங் வீடியோ போல உனக்கே தெரியாமல் முடிந்துவிடும். ஜோதிட போதை. உழைக்காதவனுக்கு சனி பகைவன். கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குது, அதனாலதான் நான் உருப்படலை என்று சனி பகவான் மேல் பழியை போட்டுவிட்டு சோம்பேறியாக உட்கார்ந்திருக்கிறீர்கள். யூடியூப் முழுக்க ஏறி இறங்கி இன்னைக்கு எனக்கு என்ன நடக்கும், ராகு பெயர்ச்சி எனக்கு கோடிகளை கொடுக்குமா என்று தேடுவதே உங்கள் முழு நேர வேலையாக இருக்கிறது. ஞாபகம் வைத்துக்கொள், ஜோதிடம் என்பது வானத்தில் இருக்கும் வரைபடம். வண்டியை ஓட்ட வேண்டியது நீதான். நீ வண்டியிலேயே ஏறாமல் மேப்பை பார்த்து கொண்டே இருந்தால் ஊர் போய் சேர முடியாது. 2026இல் கிரகங்கள் உங்களுக்கு வழிகாட்டலாம், ஆனால் உங்கள் கையை பிடித்து வேலை செய்யாது. நீ உழைக்காமல் இருந்தால் சனி பகவான் உன்னை இன்னும் ஆழமான குழியில தான் தள்ளுவார். டிஜிட்டல் சிறை, உன் மூளையை செயலிழக்கச் செய்யும் விஷம். உங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் ஒரு டிஜிட்டல் போதைக்கு அடிமையாகிவிட்டீர்கள். காலையில எழுந்தவுடன் போன், தூங்கும் வரை போன், எதையாவது தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள், எதையாவது பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் உருப்படியாக எதையாவது செய்கிறீர்களா? உங்கள் கவனம் சிதறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு வேலையை தொடங்கினால் அடுத்த 5வது நிமிடம் போனை எடுக்க தூண்டுகிறது உங்கள் மனம். 2026இல் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லும் பாடம்: கவனச் சிதறல் உள்ளவனுக்கு வெற்றி ஒருபோதும் வசப்படாது. உன்னால் ஒரு 10 நிமிடம் ஒரு வேலையில் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியவில்லை என்றால் நீ எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டுவாய்? 2026இல் நடக்கப் போகும் வாய்ப்புகளின் மரணம். 2026இல் உங்கள் வாசலுக்கு பல நல்ல வாய்ப்புகள் வரும். ஆனால் நீங்கள் சோகப்பாட்டு கேட்டுக்கொண்டோ அல்லது யாருடைய ஸ்டோரியையோ பார்த்து கொண்டோ அந்த வாய்ப்புகளை கவனிக்க தவறுவீர்கள். நேரம் என்பது உங்கள் கையில் இருக்கும் மணல் போன்றது. நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த அறிவை செயலாக மாற்றாமல் இப்படி நேரத்தை வீணடித்தால் 2026இன் இறுதியில் எனக்கு எதுவுமே நடக்கலையே என்று மீண்டும் ஒரு சோக ஸ்டேட்டஸ் தான் வைக்க வேண்டியிருக்கும். அது உன் வியர்வையின் அறுவடை. நீ விதைக்காமல் அறுவடை செய்ய காத்திருப்பது முட்டாள்தனம்.
கடவுள் கொடுப்பார் என்கிற குருட்டு நம்பிக்கை. நான் நல்லவன், கடவுள் எனக்கு கொடுப்பார் என்று சொல்லி உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். கடவுளோ பிரபஞ்சமோ ஓடிக்கொண்டிருப்பவனுக்குத்தான் பக்க பலமாக இருக்கும், உட்கார்ந்திருப்பவனுக்கு அல்ல. 2026இல் நீ உன் போலி நம்பிக்கைகளை கைவிட வேண்டும். நமக்கு நாமே துணை என்று எப்போ நீ களத்தில் இறங்குறியோ அப்போதான் உன் கிரகங்கள் உனக்கு கை கொடுக்கும். இல்லை என்றால் விதியும் மதியும் உன்னை பார்த்து சிரிக்கும். உன் விரல்கள் போன் திரையை தடவுவதை நிறுத்திவிட்டு வேலையில் இறங்கட்டும் சகோதரா. சோகமான பாடல்கள் உன் பசியை தீர்க்காது. உன் கையில் இருக்கும் தொழில்நுட்பம் உன்னை முன்னேற்ற வேண்டுமே தவிர உன்னை முடக்கக்கூடாது. விழித்துக்கொள். கும்பராசிக்காரர்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? போனை ஓரம் வையுங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது 4 மணி நேரமாவது இணைய தொடர்பு இல்லாமல் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். நேரத்தை திட்டமிடுங்கள். இன்னைக்கு இதை செய்வேன் என்று ஒரு இலக்கை வைத்து அதை முடிக்கும் வரை ஓய்வெடுக்காதீர்கள். உழைப்பை மட்டும் நம்புங்கள். ஜோதிடம், பரிகாரம் இதையெல்லாம் விட உழைப்பு தான் மிகப்பெரிய பரிகாரம் என்பதை உணருங்கள். எச்சரிக்கை அறிகுறி எண் 5, அதிகப்படியான சிந்தனை மற்றும் சிதைய போகும் உடல் நலம். உன் மூளையே உனக்கு யமனாகும் முன் விழித்துக்கொள். உங்களை ஒரு மூலையில் முடக்கி போட போகும் இறுதி மற்றும் மிக ஆபத்தான பலவீனம் உங்கள் ஓயாத சிந்தனை. நீங்கள் உங்கள் உடம்பை ஒரு வெறும் கூடு போலவும் உங்க மூளையை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் போலவும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த கம்ப்யூட்டர் ஹேங் ஆகப் போகிறது என்பதுதான் கசப்பான உண்மை. இதோ உங்கள் ஆரோக்கியத்தின் மீதான எச்சரிக்கை. மூளை எனும் இரும்பு தொழிற்சாலை ஓய்வே இல்லாத ஓட்டம். உங்களிடம் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒரு சின்ன விஷயத்தை கூட 100 கோணங்களில் சிந்தித்து அதை ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாற்றுவது. தூங்க போகும்போது கூட உங்கள் மூளை வேலை செய்து கொண்டே இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும்? 10 வருஷம் கழிச்சு உலகம் எப்படி இருக்கும்? அவன் ஏன் அப்படி சொன்னான்? இப்படி தேவையற்ற குப்பைகளை அசை போட்டே உங்கள் தூக்கத்தை கொலை செய்கிறீர்கள். 2026இல் இந்த மன அழுத்தம் உங்கள் நரம்பு மண்டலத்தை அடியோடு சிதைக்கப் போகிறது. நீங்கள் ஓய்வு கொடுக்க மறுக்கும் உங்கள் மூளை ஒரு நாள் உங்களுக்கு துரோகம் செய்யும். தூக்கத்தை தின்னும் அரக்கன், இன்சோம்னியா ஆபத்து. தூக்கம் என்பது உங்களுக்கு ஒரு ஆடம்பர பொருளாக மாறிவிட்டது. நள்ளிரவு 2 மணி வரை போனை பார்ப்பது அல்லது ஏதோ ஒரு வினோதமான ஆராய்ச்சியில் ஈடுபடுவது உங்கள் சுபாவம். நினைவில் வைக்கோள், ஒரு மனிதனுக்கு தூக்கமில்லை என்றால் அவனுடைய அறிவு மழுங்கி போகும். நீங்கள் உங்களை பெரிய அறிவாளி என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். ஆனால் உங்கள் முடிவெடுக்கும் திறன் 2026இல் மழுங்கி போகும். தூக்கமின்மையால் ஏற்படும் எரிச்சல் உங்கள் உறவுகளையும் வேலையையும் அடியோடு பாதிக்கும். நீங்கள் ஒரு நடைப்பணமாக மாறும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. உடலை மறந்த மேதாவி, நீ ஒரு இயந்திரம் அல்ல. நீங்கள் உங்கள் உடம்பை சரியாக கவனிப்பதே இல்லை. சரியான நேரத்திற்கு சாப்பிடுவதில்லை. உடற்பயிற்சி என்பது உங்கள் அகராதியிலேயே இல்லை. எனக்கு வேலை இருக்கு, நான் யோசிக்கணும் என்று சொல்லி உங்கள் உடம்பை வருத்துகிறீர்கள். 2026இல் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகும் பாடம் உங்கள் உடல் வழியாகத்தான் வரும். கால்கள், நரம்புகள் அல்லது முதுகு தண்டுவடத்தில் ஒரு தீராத வலியை பிரபஞ்சம் பரிசாக தரும். அந்த வலி வரும்போதுதான் புரியும், நீங்கள் சேர்த்து வைத்த அறிவும் பார்த்த வீடியோக்களும் உங்களை காப்பாற்றாது என்று. ஆரோக்கியம் இல்லாதவனுக்கு உலகம் ஒரு நரகம் சகோதரா.
2026ல நடக்க போகும் மன ரீதியான முடக்கம். இந்த வருடத்தில் நீங்கள் பேனிக் அட்டாக் அல்லது தேவையற்ற பயத்தினால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். நடக்காத ஒரு ஆபத்தை நினைத்து இப்போதே பயந்து உங்கள் நிகழ்காலத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். 2026இன் பாதியிலேயே உங்கள் உடல் ஒத்துழைக்க மறுப்பதால் நீங்கள் விரும்பிய சாதனைகளை செய்ய முடியாமல் ஒரு முடங்கிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். காரணம், உங்கள் அதிகப்படியான சிந்தனை உங்கள் ஆற்றலை மொத்தமாக உறிஞ்சிவிட்டது. ரீசார்ஜ் செய்யப்படாத பேட்டரி எப்படி செயலிழக்குமோ அப்படி உங்கள் உடலும் மனமும் செயலிழக்கப் போகிறது. எல்லாம் சரியாகிடும் என்கிற போலி சமாதானம். உடல் நலக் குறைவு ஏற்படும் போது கூட இது சும்மா சாதாரண வலிதான், நான் பார்த்துப்பேன் என்று உங்கள் அறிவாளித்தனத்தை காட்டுவீர்கள். மருத்துவரிடம் போக மறுப்பது, சரியான சிகிச்சையை எடுக்காமல் அலட்சியப்படுத்துவது உங்கள் கௌரவ பிரச்சனை. 2026இல் இந்த அலட்சியம் ஒரு மிகப்பெரிய மருத்துவ செலவில் கொண்டு போய்விடும். நீங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் மொத்தமும் ஆஸ்பத்திரிக்கு தான் போகப் போகிறது. இதுதான் உங்கள் பிடிவாதத்திற்கான தண்டனை. உடல் என்பது நீ வாழும் கோவில் சகோதரா. கோவில் இடிந்து விழுந்தால் நீ எங்கே குடியிருப்பாய்? உன் மூளைக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தில் பாதியையாவது உன் உடலுக்கு கொடு. ஆரோக்கியம் இழந்த பின் நீ அடையும் வெற்றி சுடுகாட்டுக்குச் சமம். விழித்துக்கொள். கும்பராசிக்காரர்கள் உடனடியாக செய்ய வேண்டியது என்ன? தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இரவு 10 மணிக்கு பின் போனை தொடாதீர்கள். குறைந்தது 7 மணி நேர ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்கு அவசியம். மனதை அமைதிப்படுத்துங்கள், தியானம் செய்யுங்கள் அல்லது அமைதியாக ஓரிடத்தில் உட்காருங்கள். உங்கள் மூளைக்கு சிறிது நேரம் ஷட் டவுன் தேவை. உடற்பயிற்சியை தொடங்குங்கள். தினமும் ஒரு 30 நிமிடம் நடங்கள். உங்கள் உடம்பில் இரத்தம் பாயட்டும், வியர்வை சிந்தட்டும். அப்போதுதான் உங்கள் எதிர்மறை எண்ணங்கள் வெளியேறும். இவ்வளவு நேரம் கும்பராசிக்கு 2026ல வரப்போற அந்த 5 ஆபத்தான எச்சரிக்கை அறிகுறிகளை பத்தி பார்த்தோம். இப்போ நாம இந்த வீடியோவோட மிக முக்கியமான கடைசி பகுதிக்கு வரோம். இது வெறும் தகவல் இல்ல, இது உங்க வாழ்க்கையை மாற்ற போற ஒரு அதிர்ச்சி வைத்தியம். கும்பராசிக்காரர்களே, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எப்போதும் வாழ்க்கையில கெட்ட விஷயங்களுக்கு அடிமையாகிடாதீங்க. நேரம் சரியில்லை, என் ராசி அப்படின்னு சொல்லிட்டு நேரத்தை வீணடிக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி தடைகள் வருதுன்னு சோகமா உட்கார்ந்துட்டு வாட்ஸ்அப்ல சோகமான பாட்டு போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுனால ஒரு நன்மையும் இல்லை சகோதரம். நீங்க போடுற ஸ்டேட்டஸ் பார்த்து 4 பேர் பரிதாபப்படலாம். ஆனா அந்த பரிதாபம் உங்க பசியை தீர்க்காது. உங்க சோகம் உங்களை ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க விடாது. முதல்ல எழுந்து நில்லுங்க. இப்போ நீங்க என்ன பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில என்ன பண்ண போறோம் நீ யோசிச்சுக்கிட்டே ஒரு இடத்துல முடங்கி உட்கார்ந்து இருக்கிறது தான் கும்பராசியோட சாபக்கேடு. உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு உயரத்துக்கு போகணும்னா நீங்க தான் அந்த முதல் அடியை எடுத்து வைக்கணும். சும்மா சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பிரபஞ்சம் உங்களுக்கு எதையும் தட்டில வச்சு கொடுக்காது. பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான், முயற்சி எடு. யோசிச்சுக்கிட்டே அங்கேயே நிக்காதீங்க, களத்துல இறங்குங்க. முயற்சி பண்ணும்போது தோல்வி வந்தாலும் பரவாயில்ல, அந்த தோல்வி உங்களுக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கும். ஆனா தோத்துடுவோமோன்னு பயந்துகிட்டு முயற்சியே செய்யாம இருக்கிறது தான் மிகப்பெரிய கேவலம். உங்க மனசு தேவையில்லாத விஷயங்கள்ல சிதற விடாதீங்க. Don't distract. Digital உலகத்துல மூழ்கி உங்க நேரத்தை கொலை பண்ணாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உலகத்துல கிரகங்கள், கடவுள், அதிர்ஷ்டம் அப்படின்னு எது இருந்தாலும் அது எல்லாமே உங்க முயற்சிக்கு பின்னாடி தான் வரும். நீங்க ஓட ஆரம்பிச்சா மட்டும்தான் உங்க கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும். நீங்க ஓடாம உட்கார்ந்திருந்தா எந்த கடவுளும் உங்க தலையெழுத்தை மாத்த மாட்டார்.